ஆக நாம் இன்று அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஆறாம் திருமொழி. இதுவும் திருக்கண்ணபுரம் பாசுரம் தான். ஸோ முதல் பாசுரம், தொண்டீர் உய்யும் வகை கண்டேன் துளங்கா அரக்கர் துளங்க முன் தின்தோள் நிமிரச் சிலை வளைய சிறிதே முனிந்த திருமார்பன் வண்டார் கூந்தல் மலர் மங்கை வடிக்கண் மடந்தை மான் நோக்கம் கண்டான் கண்டு கொண்டு உகந்த கண்ணபுரம் நாம் தொழுதுமே. திருக்கண்ணபுரத்தை போய் நாம சேவிக்கலாங்கிறேன், நம்மளையும் சேர்த்து சொல்கிறேன். சரி, தொண்டீர் உய்யும் வகை கண்டேன், உய்வதற்கான வகை இதுதான், வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. துளங்கா அரக்கர் துளங்க, துளங்கான இதுவரையிலும் வருத்தம் என்பதே அறியாத அந்த அரக்கர்கள், அவர்கள் துளங்கன வருத்தப்படும்படியாக அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கிறார் பிரிவான். துளங்கா அரக்கர் துளங்க முன் திந்தோள் நிமிரச் சிலை வளைய சிறிதே முனிந்த திருமார்பன். சிலைன்னொடனே உங்களுக்கு ராமாவதாரம் ஞாபகத்துக்கு வந்துடும். ஆனால் அவ பொதுவாக எழுதியிருக்கா, இந்த மாதிரி இதுவரையிலும் வருத்தப்படாமல் இருந்த அரக்கர்களை வருத்தப்படும்படியாக சிலை வேல் வில் முதலான ஆயுதங்களை கொண்டு அவர்களை வருத்தப்படுத்த திருமார்பன். ராமாவதாரம் இங்கே இல்லைன்னு சொல்ல வரேன். கொஞ்சம் பொதுவாக அரக்கர்களை தொந்தரவுப்படுத்தினார் இந்த பெருமான், அவ்வளவுதான். வண்டார் கூந்தல் மலர் மங்கை வடிக்கண் மடந்தை வான் நோக்கம் கண்டான். அவர் என்ன பண்றார், இந்த பெருமாள் இருக்க பாருங்க, அவருக்கு லக்ஷ்மி கடாட்சம் எப்பயும் இருக்கு. இந்த நோக்கம் கண்டான்ங்கிறது அவர் எப்பயும் அனுபவிச்சுட்டு இருக்கார் பிராட்டியினுடைய கடாட்சத்தை. அதை இப்படி எழுதுறார், வண்டார் கூந்தல் மலர் மங்கை. என்ன புரிகிறது? வண்டுகள் நிறைந்த மலர்களை சூடி கொண்டிருக்கிற கூந்தலை உடையவன். வண்டார் கூந்தல் மலர் மங்கை வடிக்கண் மடந்தை மான் நோக்கம் கண்டான். ஸோ பிராட்டியினுடைய கடாட்சத்தில் எப்பொழுதும் இருப்பவன் அவன். அவன் கண்டுகந்த, அவன் கண்டு கொண்டு உகந்த, அவன் கண்டு கொண்டான் இந்த ஊரை, அந்த கண்ணபுரம் நாம் தொழுதுமே. அர்த்தம் புரியுறதா உங்களுக்கு? வேற ஒன்றும் இல்லை. அரக்கர்களை வலியச்ச அவர்களை வருத்தப்படும்படியாக சில வில் முதலான ஆயுதங்களை பயன்படுத்திய திருமால் பிராட்டியினுடைய கடாட்சத்தை எப்பொழுதும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். அவன் கண்டுபிடித்து உகந்து இருக்கின்ற ஊர் திருக்கண்ணபுரம், அதை நாம் தொழுதும் அப்படின்னு சொல்றார். படிக்க முடியுமா? தொண்டீர் உய்யும் வகை கண்டேன் துளங்கா அரக்கர் துளங்க முன் திந்தோள் நிமிரச் சிலை வளைய சிறிதே முனிந்த திருமார்பன் வண்டார் கூந்தல் மலர் மங்கை படிக்கண் மடந்தை வான் நோக்கம் கண்டான் கண்டு கொண்டு உகந்த கண்ணபுரம் நாம் தொழுதுமே.
நீர் உய்யும் வகை கண்டேன் துளங்கா அரக்கர் துளங்க
இந்த சிறிதே முனிந்த திருமார்பன் ரொம்ப கோச்சிக்கல சுவாமி, கொஞ்சம் கோச்சிருந்தாலே போதும், நிறைய காரியம் ஆகிடும், புரிஞ்சுக்கல? அதெல்லாம் சிறிதே முனிந்த, முனிந்துக்கிறதா கோவித்துக் கொள்ளுதல். சிறிதே முனிந்த திருமார்பன். சரி, அடுத்த பாசுரம். பொருந்தா அரக்கர் வெண்சமத்து பொன்ற அன்று புள்ளூர்ந்து பெருந்தோள் மாலி தலை புரள பேர்ந்த அரக்கர் தென்னிலங்கை இருந்தார் தம்மை உடன் கொண்டு அங்கு எழிலார் பிலத்து புக்கு ஒளிப்ப கருந்தாள் சிலை கை கொண்டாரூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. பொருந்தா அரக்கர் வெண்சமத்து, பொருந்தாதவர்கள், நம்மோடு பொருந்தாதவர்கள், சண்டை போடுறவான்னு அர்த்தம். பொருந்தா அரக்கர் வெண்சமத்து, வெண்சமத்துனா சண்டையில், பொன்ற அவர்கள் அழியும்படியாக அன்று புள்ளூர்ந்து கருட வாகனத்தில் சென்று கருடனின் மேல் சென்று பெருந்தோள் மாலி தலை புரள. இந்த மாலிங்கிறவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், ராவனுடைய மூதாதையர் இவர். அந்த மாலியினுடைய தலை புரளும்படியாக பெருந்தோள் மாலி தலை புரள பேர்ந்த அரக்கர் தென்னிலங்கை இருந்தார் தம்மையுடன் கொண்டு. மாலி அழிஞ்சு போயாச்சு, இப்போ மிச்சம் இருக்கிறவா பேர்ந்த அரக்கர் தென்னிலங்கை, மிச்சம் இருக்கிற இந்த பெருமாளுடைய கோபத்திலேருந்து தப்பிச்ச சில அரக்கர்கள் இருக்கா, அவள்லாம் சேர்ந்து இருந்தார் தம்மை உடன் கொண்டு. அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? ராஜா போயாச்சு, மிச்சம் இருக்கிற ராட்சசாலாங்கிறத இப்படி சொல்றார். பேர்ந்த அரக்கர் தென்னிலங்கை இருந்தார் தம்மை உடன் கொண்டு அங்கு எழிலார் பிலத்து புக்கு ஒழிப்ப. அங்கு ஒரு அழகான பிலத்துனா பாதாளம், அதில் போய் அவ ஒளிஞ்சுட்டா. புக்கு ஒழிப்ப, அதில் புகுந்து ஒளிந்து கொண்டார். புரிஞ்சுங்களா? இதில் மாலியை பற்றி சொல்கிறார், வேற ஒன்றும் இல்லை. இது ராவணனுக்கு மூதாதையர்னு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். திருப்பி படிக்கிற பொருந்தா அரக்கர் வெண்சமத்து பொன்ற அன்று புள்ளூர்ந்து பெருந்தோள் மாலி தலை புரள பேர்ந்த அரக்கர் தென்னிலங்கை இருந்தார் தம்மை உடன் கொண்டு அங்கு எழிலார் பிலத்து புக்கொழிப்ப கருந்தாள் சிலை கை கொண்டானூர். கருந்தாள்னா வலிமை மிக்க வில்லை உடைய ராமனை சொல். ராமனை சொல்லலாமா? இந்த இடத்துல ராமனை சொல்லலாம், மேலே ராமன் கிடையாது. கருந்தாள் சிலை கை கொண்டானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே.
படிக்க முடியுமா? பொருந்தா அரக்கர் வெண்சமத்து கொன்ற அன்று புள்ளூர்ந்து பெருந்தோள் மாலி தலை புரள பேர்ந்த அரக்கர் தென்னிலங்கை இருந்தார் தம்மை உடன் கொண்டு அங்கு எழிலார் பிலத்து புக்கு ஒளிப்ப கருந்தாள் சிலை கை கொண்டானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. வள்ளியிடையாள் பொருட்டாக மதில் நீர் இலங்கையார் கோவை அல்லல் செய்து வெஞ்சமத்துள் ஆற்றல் மிகுத்த ஆற்றலான் வல்லாள் அரக்கர் குலப்பாவை வாட முனிதன் வேள்வியை கல்வி சிலையால் காத்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. இது பூரா ராமாவதாரம் தான். வள்ளி இடையாள் பொருட்டாக கொடியை போன்ற இடையுடைய சீதையின் காரணமாக மதில் நீர் இலங்கையார் கோவை. அர்த்தம் புரியுது உங்களுக்கு? அல்லல் செய்து வெஞ்சமத்துள் ஆற்றல் மிகுத்த ஆற்றலான். சண்டையெல்லாம் அவனை ஜெயிச்சவன் சாதாரண அர்த்தம், ஆற்றல் மிகுந்தவன். அடுத்த லைன், வல்லாள் அரக்கர் குலப்பாவை வாட முனிதன் வேள்வியை. இந்த வல்லாள் அரக்கர் குலப்பாவை அப்படின்னு தாடகையை சொல்றார். அவர் வந்து விஸ்வாமித்திர யாகத்தில் வந்து கெடுக்க பார்த்தா அவள் வருத்தப்படும்படியா தாடகை ஞாபகம் வச்சுக்கோங்க. வல்லாள் அரக்கர் குலப்பாவை வாட முனிதன் வேள்வியை, அந்த அந்த யாகத்தை கல்வி சிலையால் காத்தானூர். வெறும் சிலையால் காத்தானூர் போயிருக்கோம். கல்வி சிலையால்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இன்னும் வெளியாசாமிட்டேருந்து ராமனுக்கு சிலை வேல் வில்லெல்லாம் கிடைக்கல. அவர் சொந்தமாக எதை வச்சுட்டு இதுவரையிலையும் வில்லு கற்றுண்டாரோ அந்த வில்லை வச்சுட்டே ஜெயிச்சாருங்கிறது தான் கல்வி சிலை. புரிஞ்சுங்களா? சொந்த சிலை அவர்கிட்டே விலை வில்லு இருக்குது, அதை வச்சுட்டே அவளை இது பண்ணிட்டாருங்கிறத அப்படி எழுதிருவார். கல்வி சிலையால் காத்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. படிக்க முடியுமா? பல்லிடையாள் பொருட்டாக மதில் நீர் இலங்கையார் கோவை அல்லல் செய்து வெண் சமத்துள் ஆற்றல் மிகுத்த ஆற்றலான் வள்ளால் அரக்கர் குலப்பாவை வாட முனிதன் வேள்வியை கல்வி சிலையால் காத்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. முல்லை முன்னேர் அதர்பட பரிபம் சிலை கால் வளைவித்து கொல்லை விலங்கு பணி செய்ய கொடியோன் இலங்கை புகலுற்று தொல்லை மரங்கள் புகப்பெய்து துவலை நிமிர்ந்து வான் அணவ கல்லால் கடலை அடைத்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. இதுவும் ராமாவதாரம் தான். முல்லை முதுனி முல்லை முன்னீர் அதர்பட, சாரி, மல்லை, சரி, மல்லை புன்னீர் மலை, மல்லைனா மிகுந்திருக்கிற பழமையான நீரை உடைய கடல் அதர்படன வழியாகும்படியாக, அதர்னா வழி, கல்லை புரிஞ்சுல.
மல்லை
மல்லை புன்னீர் அதர்பட பரிவம் சிலை கால் வளைவித்து கோச்சுட்டு அது மேலே அம்பு போட போறார் ராமர். புரிஞ்சுட்டு போட்டாரா போடலையா தெரியல, போறார் கோபமாக இருக்கார் இப்போ. அப்போ கொல்லை விலங்கு பணி செய்ய, கொல்லை விலங்குனா காட்டு விலங்குகளான குரங்குகளைன்னு சொல்கிறார். கொல்லைனா காடு. கொல்லை விலங்கு பணி செய்ய கொடியோன் இலங்கை புகழுற்று, இலங்கையை அடைய வேண்டும் என்பதற்காக. இந்த கடலில் வழி கேட்டதும் அதுக்கு தான், இந்த கொல்லை விலங்கை கொண்டு பாலம் போடுற போதும் அதுக்கு தாங்கிறத புரிஞ்சுக்கணும். என்ன சொல்கிறார்? கொடியோன், கொடியோன்னா இராவணன், கொடியோன் இலங்கை புகழுற்று கொல்லை மரங்கள் புகப்பெய்து, பழைய மரங்களெல்லாம் போடுறா அதில், அந்த இதில் அந்த சமுத்திரத்தில் தொல்லை மரங்கள் புதுசாக மரத்தை வெட்டல போல் இருக்கு, புரிஞ்சுங்களா? ஏற்கனவே இருக்கிற மரத்தெல்லாம் போடுறார், பழைய மரத்தெல்லாம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இப்போ மரத்தை வெட்டுறேன்னு சொன்னால் கோபம் வந்துடும் எல்லாருக்கும், அதனால சொல்கிறேன். தொல்லை மரங்கள் புகப்பெய்து துவலை நிமிர்ந்து வான் அணவ, வான் அணவ, இந்த இதெல்லாம் கல்லெல்லாம் போடுறா, அந்த மரத்தெல்லாம் போடுற போது அங்கேருந்து நீர்த்துவளையெல்லாம் பறகுது. அது வான் அணவ அப்படின்னா ஆகாசத்தை தொடுறதுன்னு அர்த்தம் பண்ணிக்கிறார், புரிஞ்சுக்கல? துவலை நிமிர்ந்து வான் அணவ கல்லால் கடலை அடைத்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. ஒன்றும் கஷ்டம் இல்லை, படிக்கலாமா? மல்லை புன்னீர் அதர்பட பரிவம் சிலை கால் வளைவித்து கொல்லை விலங்கு பணி செய்ய கொடியோன் இலங்கை புகழுற்று தொல்லை மரங்கள் புகப்பெய்து துவலை நிமிர்ந்து வான் அனவ கல்லால் கடலை அடைத்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. ஆமையாகி அரியாகி அன்னமாகி அந்தணர்தம் ஓமமாகி ஊழியாகி உலகு சூழ்ந்த நெடும் புணரி சேவமதில் சூழ் இலங்கை கோன் சிரமும் கரமும் துணித்து முன் காமற் பயந்தான் கருதுமூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. ஆமையாகி அப்படி உங்களுக்கு அரியாகி நரசிம்மனாகி அன்னமாகி அம்சமாகி வேதத்தை கொடுத்ததை சொல்றார், புரிஞ்சுக்கல? அன்னப்பறவையாகி. ஸோ ஆமையாகி அரியாகி அன்னமாகி அந்தணர்தம் ஓமமாகி, அந்தணர்கள் செய்கின்ற யாகத்திலெல்லாம் முக்கிய பொருளாக ஆகி, இந்த ஓமமாகினா அப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க.
ஓமமாகி ஊழியாகி காலமாகவும் இருக்கிறான், காலஸ்வரூபியாக இருக்கிறான். இப்போ திருப்பி ராமாவதாரத்துக்கு போகிறார். உலகு சூழ்ந்த நெடும்புணரி. இந்த நெடும்புணரிங்கிறது அலைன்னு அர்த்தம், கடல்னு அர்த்தம். ஸோ கடல் சூழ்ந்தன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. கடல் சூழ்ந்த சேமமதில் சூழ் இலங்கை கோன். ஏற்கனவே கடலுக்கு நடுவில் இருக்கிறதுனால சேமமாக இருக்குது, இன்னும் பத்திரமா இருக்கிறதுக்கோசரம் நல்ல மதில் வேற இருக்குங்கிறத அப்படி இருக்கார். சேம மதில் சூழ் இலங்கை கோன் சிரமும் கரமும் துணித்து அவனுடைய தலைகளையும் கைகளையும் வெட்டி முன் காமற் பயந்தான். இந்த பிரத்யும்னன் ருக்மிணிக்கும் கண்ணனுக்கும் பிறந்தவன், மன்மதனுடைய அவதாரம்னு சொல்வான். அதனால் காமற் பயந்தான். இந்த பிரத்யும்னன் திருவல்லிக்கேணியில் இருக்கார், அப்படித்தானே சுவாமி? அது இருக்கார். அது கண்ணனோட குழந்தை, அவன் வந்து மன்மதன் அவதாரம். அதை அப்படி சொல்றார். காமற் பயந்தான் கருதுமூர், அவன் கருதி இருக்கின்ற கண்ணபுரம் நாம் தொழுதுமே. படிக்கலாமா? ஆமையாகி அரியாகி அன்னமாகி அந்தணர்தம் ஓமமாகி ஊழியாகி உலகு சூழ்ந்த நெடும் புணரி சேமமதில் சூழ் இலங்கை கோன் சிரமும் கரமும் துணித்து முன் காமற்பயந்தான் கருதுமூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே.